ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா ஒயிட் ரைஸ், கீரை, பருப்பு கீரை, அம்மா ஸ்பெஷல் இது பருப்பு கீரை. என்னென்னா ஃபிஷ் ஃப்ரை அப்படின்னு சொல்ல நினைக்காதீங்க, கருணக்கிழங்கு ஃப்ரை. அப்புறம் அடிஷ்னலாக வெங்காயம் பகோடா, மாம்பழம். மாம்பழம் சீசன்றதுனால மாம்பழம். சாப்பிட்ற டைமில் அப்பா கடைக்கு போனதுனால பகோடா. இல்லைன்னா வெறும் அந்த கீரையும் இந்த கருணக்கிழங்கு தான். ஓகேவா? இது ரெண்டுமே அம்மா ஸ்பெஷல். டுடே அம்மா ஸ்பெஷல். அதனால் இன்றைக்கி நம்ம இதை தான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஓகே கைஸ், சாப்பிடுவோம். பசி எடுக்குது. காலையில டிஃபன் கூட சாப்பிடணும் நான். ஓகே, எப்பவுமே எங்கள் அம்மா கீரை பக்காவாக செய்வாங்க. கூடவே இந்த கருணக்கிழங்குனா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. கீரை கருணக்கிழங்கு காம்பினேஷன் உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கீரைக்குள்ள நான்வெஜ், அது கீரையும் நான்வெஜ்ஜையும் காம்பினேஷனில் எது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள். சொல்லுங்கண்ணா. கீரையும் நான்வெஜ்ஜும், கீரைக்கு எந்த நான்வெஜ் கரெக்டாக இருக்கும்? வெஜிடேரியன்ல எது கரெக்டாக இருக்கும்? ஆனால் கருணக்கிழங்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காது? யார் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க. சூப்பர்.
சாப்பிட ஆரம்பிச்சா பேச மாட்டோம்ல நான். தூரம் சாப்பிட்டே பேசுவாங்க. அது எனக்கு பழக்கமே இல்லை. நிறைய விஷயத்த மாற்றிக்க வேண்டியது இருக்குது வீடியோக்காக. ஓகே, ஒரு பெரிய பைட். நாலுலேருந்து கேமரா இந்த சைடு இப்படிதான் சரியாக வருமா? ஃபேஸ் சைடில் வர மாதிரி இருக்கும். அதில் வந்து ஆப்போசிட்டில் வரும். இங்கே ஒன்று ரெடி பண்ணணும். இந்த ஸ்டாண்டு சரியில்லை. ஃப்ரெஷ்ஷாக காட்டுறேன். மேங்கோ செம்ம புளிப்பு, சரியான புளிப்பு, செம்ம புளிப்பு. ருமானி. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா கீரை நல்லா செய்வாங்களா சொல்லுங்க. உங்கள் மம்மி கீரை எப்படி செய்வாங்க? கீரை குழம்பு சொல்லுங்க. மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் மம்மி கீரை குழம்பு சூப்பராக செய்வாங்க. எங்கள் அம்மா சொதப்புறது எதுன்னா பிரியாணி தான். காதில் வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க.
நம்ம வீடியோவில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணணுன்றது நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க சார், செம்மையாக மொக்கையாக இருக்குதாண்ணா என் வீடியோலாம். சொல்லுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ணணும்? ப்ராங்க் பண்ணணுமா? ப்ராங்க் பண்ண போகிறேன். அதுதான் ப்ராங்கிங்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். யாரை ப்ராங்க் பண்ணலாம், எப்படி பண்ணலான்ட்டு யோசிக்கிறேன். என் தம்பியை பண்ணலாமா? எங்கள் அம்மாவெல்லாம் ப்ராங்க் பண்ண முடியாது, பயந்துருவாங்க. எங்கள் அப்பாவை ப்ராங்க் பண்ணலாம், ஆனால் அந்த வீடியோவை நீங்களாம் பார்க்க முடியாது. ஏன்னா வீடியோ எண்டில் பயங்கரமாக அவனை பண்ணுவான். தம்பியே ப்ராங்க் பண்ணுவான், அவன் தான் கரெக்டு. அவன்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏதாவது வாங்கி தந்து வாங்கி கொடுத்தா மாதிரி, ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுத்தா மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணுறோன்னு வச்சுக்கோமே. ப்ராங்க் முடிஞ்ச பிறகு அந்த ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவோன்னு உக்காந்துப்பான், அடம் பிடிப்பான். அப்புறம் நாங்கள் போய் ஆப்பிள் ஃபோன் தேவையில்லாமல் போய் ரிஸ்கில் மாட்டக்கூடாது. தம்பியை ப்ராங்க் பண்ணலாம். என்ன ப்ராங்க் பண்ணலாம் நீங்களே எனக்கு ஐடியா கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? பாய். சாரி, இந்த கையில் பாய் சொல்லக்கூடாது. பாய். ஓகேவா? தயவுசெய்து லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் எனக்கு காட்டும். சும்மா நானும் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணாதீங்க. ஓகே இருந்தாலும் பாருங்கள். ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஓரமாக வச்சுட்டு பார்த்துட்டு அப்புறம் அதே முடிஞ்சு ஆஃப் பண்ணிட்டு. ஓகேவா? பாய்.